அம்பேத்கருடைய உழைப்பையும் அம்பேத்கருடைய கஷ்டத்தையும் ஒட்டுமொத்தமாக தமிழ்நாட்டில் பெரியார் கழகம் எடுத்துக்கிட்டு போயிடுது. பெரியார் அவர்கள் சாதி சமத்துவத்தை பேசினார் தவிர எந்த இடத்துலையுமே அதிகாரத்தை தரணும் இல்லை அதிகாரத்தை வாங்கக்கூடிய செயல்பாட்டை பெரியார் அவர்கள் செய்யலை. இப்போ கலைஞர் இருக்கிறாரு, கலைஞரை வலியுறுத்தி இந்த சமுதாய மக்களுக்கு இந்த மாதிரியான இடஒதுக்கீடு கொடுங்க, இந்த மாதிரியான அமைச்சரவை கொடுங்க, இந்த மாதிரியான இடத்துல நீங்கள் எம்எல்ஏ நிற்க வச்சு அழகு பார்க்கணும்னு அவர் சொல்லவே கிடையாது. ஆனால் அம்பேத்கர் அவர்கள் சட்டத்தைப்படி அவர்களுக்கு 41 தொகுதிகள், எம்பி தொகுதிகள், கவுன்சிலர், அப்புறம் சேர்மேன், அதுக்கப்புறம் போனால் பஞ்சாயத்து தலைவர், கவுன்சிலர், இது முதல் கொண்டு எல்லா இடத்துலையுமே இந்த இடத்தில் பட்டியல் சமுதாயம் தவிர வேறு எந்த சமுதாயம் நிற்க முடியாது என்கிற அளவுக்கு சட்டத்தை இயற்றியவர் அம்பேத்கர் அவர்கள். ஆனால் தமிழ்நாட்டில் என்ன சொல்கிறாங்க, பெயருக்கு மட்டும் தான் அம்பேத்கர் பயன்படுத்தி விட்டு அவர் உழைப்பையும் அவருடைய தியாகத்தையும் திருடிக்கிட்டு போவது திராவிட முன்னேற்ற கழகங்கள்.